அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அடுத்த 14 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல நன்மை நிறைந்த சுப காரியங்களும் முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பெரிய அளவிலான தொழில் ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் காரிய தடையின்றி உங்களை தேடி வரப்போகிறது. எனவே அனைத்து வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல எளிய வகையிலான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் எதுவும் ஏற்படாத வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது பெரிய அளவில் குரு பகவானினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பாராத பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் புதிய வாய்ப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைய போகிறது. அதே சமயம் இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக பார்க்கப்படுவது சற்று அதிகமாக ஓய்வெடுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு நேரத்திலும் ஏதோ ஒரு எண்ணத்தில் செயல்படுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மனதில் ஏற்படக்கூடிய தவறான எண்ணங்களுக்கு கட்டுப்பாடு இடுவது என்பது மிக முக்கியமான ஒன்றாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வாலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.